kowsalya, kowsalya ன்னு பேர் வச்சவங்களுக்கு வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? பாசிட்டிவ் சைடு என்ன, நெகட்டிவ் சைடு என்ன?
kowsalya ங்கிறது உங்களுக்கு தெரியும், ராமருடைய அம்மா பேர்.
ம்.
ராமருடைய அம்மா பேருங்கிற போது என்னன்னு கேட்டிங்கன்னா, எதுக்கு குறிப்பாக சொல்லப்படுதுன்னு கேட்டிங்கனாக்க, பிள்ளைங்கள் மூலமாக ராமன் வந்து ஒரு சரியான நேரத்தில் பிரிஞ்சு போறாரா இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு பிள்ளைகள் மூலமாக மற்ற விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு இவங்க வந்து ஒரு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக படிப்பாங்க. சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாங்க.
ம்.
ரொம்ப ஒரு ப்ரொஃபஷன்லையும் ரொம்ப வெற்றிகரமாக இருப்பாங்க. எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பிறப்புலேருந்து ஆரம்பிக்கும். அது ஏதாவது பிறப்புல வந்து பிறந்தோடனே கொண்டுட்டு போய் அவர் ஆஸ்பத்திரியில் சேர்த்து அதுக்கு ஒரு வைத்தியம் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் ஏற்படும்.
ம். ம். ம்.
அது பார்த்தீங்கன்னாக்க, இல்லைன்னா அந்த ஒரு குழந்தை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு குழந்தை சம்மந்தப்பட்ட மனக்கவலை இவங்களுக்கு நிச்சயமா இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து தவிர்க்க முடியாது. இதை தவிர்க்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு மேனேஜ் பண்ணுறதுக்கு அன்னதானம் பண்ணுறது சிறப்பு.
ம்.
அன்னதானம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இருக்கிறதுலே சிறந்தது வந்து அன்னதானம். போதும் போதும்னு சொல்லக்கூடியதும் அன்னதானம் தான்.
ம்.
ஒரு மனிதனுக்கு நீங்கள் எவ்வளோ செல்வத்தை கொடுத்தாலும் வேணான்னு சொல்ல மாட்டான், வாங்கி வச்சுக்குவான்.
ம்.
ட்ரெஸ்ஸை கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்குவான், எதை கொடுத்தாலும் போதுங்கன்னு சொல்றது இந்த தானத்துல மட்டும்தான்.
ம்.
ஸோ இந்த அன்னதானத்தை பண்றது எல்லாருக்குமே சிறப்பானது. குறிப்பா இவங்களுக்கு ரொம்ப கைமேல் பலன் அளிக்கக்கூடியது. தன்னால முடியலைன்னா கூட ஏதாவது கோயில்களுக்கு பணம் கட்டி செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது.